ஐயா சாப்பிட்டீங்களா?
கொடுக்குறாங்க சாப்பாடு.
இந்தாங்க இந்தாங்க சாப்பிடுங்க.
ரொம்ப thanks.
ஆ
ஒரு நாளைக்கு அதிகமாகி போகுது, எல்லாருக்கும் கொடுத்துட்றது.
ஆ ஆ ஆ. நீங்களே எல்லாருக்கும் யாருன்னா கொடுத்துட்றீங்க அதிகமாக இருந்தா.
நீங்கள் என்ன பண்ணுறது, அவங்க கொடுக்குறவங்கள வேணான்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆ ஆ
அதே நேரத்தில் இது மாதிரி கொடுக்குறது ரொம்ப கஷ்டம்.
ஆ ஆ
ஏதோ பட்டணத்தில் கொடுக்குறாங்கனாக்கா அது வாங்கி நம்ம சாப்பிட்டு யாருக்கும் தேவைப்பட்டால் கொடுத்துருது. அது மீதி ராத்திரி வாங்குற வரவே எல்லாம் போட்டேன்.
ஆ.
என்ன பண்ணுறதுங்க?
என்ன எழுதுறீங்களா? என்ன எழுதுறீங்க?
நான் எல்லாம் எழுதுவேன், கவிதை கட்டுரை எல்லாமே எழுதுவேன்.
கவிதை எல்லாம் எழுதுவீங்களா? கட்டுரை எழுது. என்ன படிச்சிருக்கீங்க?
கவிதைங்க. நான் எஸ்எல்சி படிச்சிருக்கேன்.
என்னது?
எஸ்எல்சி.
எந்த ஊர்?
நான் வேலூர்.
வேலூர். ஆ. ஏன் இங்கே?
கொஞ்சம் பகுத்தறிவு சிந்தனை கருத்து விடுவேன் நான்.
ஓ ஓ.
அதனால் வந்து கொஞ்சம் ஜனங்கிட்ட கொஞ்சம் மாறுதலாக தான் எதிர்பார்ப்பாங்க.
ஆ ஆ
யாரும் வந்து நம்ம பொய் சொன்னாக்கா ஆதரவோ அன்போ நிறைய இருப்பாங்க.
ஆ
மெய் சொல்லும் போது யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆ. இதெல்லாம் கவிதைங்களா இதெல்லாம்?
கவிதைங்க கட்டுரைங்க.
ஆ. இது யார்கிட்டனா சொல்லியிருக்கீங்களா? யாருன்னா டேரக்டர்கிட்ட?
டைரக்டர்னா அந்த மாதிரி சீர்திருத்த கருத்துள்ள டைரக்டரும் கிடையாது, படம் இது தயார் பண்ணுறவங்க கிடையாது, நடிக்கிறவங்க கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
எம்ஜிஆர் போனதோடு போயிடுச்சு. எப்படி சொன்னாலும் ஏதோ ஒன்று எடுக்கிறானுங்க, படம் சரியாக ஓடுறதில்ல, ஜனங்களும் சரியாக இது கிடையாது, இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ஆ
படம்னா ஒரு பாட்டு பாடினா அந்த பாட்டுலேயே ஜனங்க அந்த பாட்டுக்கே மயங்கிடுவாங்க.
ஆ ஆ
இப்போ என்ன பாட்டு வருது, என்ன பாட்டு, யார் பாட்டு நடிக்கிறது, நடிகர் எந்த நடிகர் என்ன நடிக்கிறான்.
ஆ ஆ. படமெல்லாம் பார்க்குறீங்களா நீங்கள்? இப்போ இப்போ பார்க்கறதில்ல.
இப்போ போய் பார்க்க முடியாது. இப்போ நான் அது எம்ஜிஆர் நடித்ததோட படம் சரி.
ஆ ஆ
இதெல்லாம் இவனுங்க படம்லாம் ஒரு படமா குப்பை தொட்டி
ஆ ஆ ஆ.
படம். அந்த கருத்தாக இருக்கும் அந்த பாட்டு.
முயற்சி பண்ணீங்களா? அதெல்லாம் வந்து யார்கிட்டனா கொடுக்கணும் பேசணும்னு முயற்சி பண்ணீங்களா?
யார் பண்ணாக்கா வர பார்க்குறாங்க சிலர், தெருவில் வர்றவங்க பார்க்குறாங்க.
ஆ ஆ
இது சரி சொல்கிறேங்கன்றாங்க.
ஆ
நிறைய கருத்துங்க இருக்குது. உக்காந்தாக்கா பார்த்தீங்கன்னா நிறைய கருத்து. காதலிக்கு பாட்டு, காதலிக்கு ஒரு பாட்டு பாடுற பாட்டு பாடுறான்.
ஆ
முத்துப்போல் பழகி முதிராத சொல்லழகி வாழ்ந்த பிறகு ஒன்றும் இல்லை.
ஆ.
ஏன்னா நான் நிறைய
நல்லா இருக்கே, நல்லா எழுதிருக்கீங்களே. அது உங்களை தவிர யாரும் படிக்க முடியாது போலதே.
நிறைய படிக்க முடியாதுனாக்கா அவங்களுக்கு தேவையானது அவ அப்புறம் எழுதி கொடுக்க வேண்டியதுதான்.
ஆ
நம்ம இது ரொம்ப எழுதுகிறோம்.
ஆ.
வேற இந்த பையன் வேற அவங்க
ஆறு அறிவில் மானுடம் அன்ன சின்னஞ்சிறுசு முதல் செயல் போல செய்த செய்கை மூலம் ஒவ்வொன்றையும் உணர்ந்து அறிந்து உணவை உண்ண கற்றுக்கொள்கிறோம். ஆனால் அறிவில் குறைந்த கொசு முட்டையிலிருந்து வெளியேறியதும் இன்னொரு சிறிய கொசு உதிரத்தை உறிஞ்சி வாழ அதற்கு யார் கற்றுக் கொடுத்தார்கள்?
ம். பசங்கள்லாம் யாரும் இல்லையா உங்களுக்கு?
ஐயோ, நிறைய பசங்க, மனைவி, பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறாங்க.
மனைவி மனைவி மக்கள்? ஆ.
எல்லாம் மூணு பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்க, ஒரு பொண்ணு.
ஆ.
எல்லாம் படிக்க வச்சு வேலை ஆக்கின பிறகு இன்றைக்கி வந்து நமக்கு கால் உடஞ்சி போச்சு. அதனால் கொஞ்சம் மரியாதை கம்மி. செய்கிறதா இருந்தால் செய்யலாம், அங்கேயே நம்ம உக்காந்தாங்க செய்யலாம்.
ஆ.
பலவிதமான இடையூறு நமக்கு கொடுத்தாதான் நல்லா, கொடுத்துனே இருந்தாக்கா நல்லா இருப்பாங்க, கொடுக்காட்டி அவ்வளோதான்.
ஆ. ஆ.
யாரும் இந்த உலகம் அந்த நிலையில் இருக்குது.
ஆ.
யாரும்
பரவாயில்லையே.
இந்த உலகத்தை வந்து
பார்ப்போம். என்ன வேணா நடக்கலாம்ல வாழ்க்கையில.
வாழ்க்கையில் இது ஒரு பாடம். இப்போ என்னன்னு கேட்டால் நம்ம வாழ்கிறதுனா எப்படியும் போய் வாழலாம்.
ஆ. ஆ.
இந்த சகிப்பு தன்மை வேணும், எல்லாத்தையும் பொறுத்துக்கிற தன்மை வேணும்.
ஆ.
அப்புறம் இன்றைக்கி என்னப்பா அங்கே உக்காந்துக்கிறேன்னுவான். அதில் மறுநாள் கொஞ்ச நாள் கோவம் வந்துச்சுன்னா என்ன அங்கே உக்காந்துக்கிறேன்னுவான். அதுக்கப்புறம் அப்புறம் சரியான ஆம்பளையா நீன்னு கேட்பான்.
ஏன் கேட்குறாங்க அந்த மாரி?
அந்த மாதிரி கேட்குறாங்கன்னா இவங்க ஏன் இருக்கணும், செத்து போட்டுமேன்னு கேட்பாங்க. பொண்டாட்டி வந்த பிறகு பொண்டாட்டி பக்கம் சாய்வாங்க.
ஆ.
இந்த உலகம் அப்படி.
ம். ம்.
அதுவும் இல்லாத மனைவி வந்தவா ஊரில் வெளியூர் வெளி சொந்தம், நம்ம சொந்தம் கிடையாது. அவள் வந்து என்னன்னாக்கா நம்மளை இது யாரா அந்த கிழவனை கவனிச்சுட்டு இருக்கிறதுன்னு கோவம் வரும்.
ஓ! யாருக்கும் பாரமா இருக்கக்கூடாதுன்னு வந்துட்டீங்க. ஆ.
பாரமாக இருக்கக்கூடாது வந்துட்டேன்.
யாருக்கும் பாரமா இருக்கக்கூடாதுன்னு நெனைக்கிறீங்க. ஆ.
ஐயோ, நமக்கே கூட சொத்து ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு சொத்து இருக்குதுங்க.
ஸோ ரூ. 50,00,000 சொத்து இருக்கு. ஆ.
சொத்து இருந்தாலும் கூட அதை விற்று உட்காந்து சாப்பிட்லாம்.
ஆ.
அது சாப்பிட்டு வந்தவனா என்ன பேர், சாப்பிட்டு போட்டான்னு சொல்லுவாங்க.
என்னது?
சாப்பிட்டு யாருக்கும் உதவாத சாப்பிட்டு போட்டான் தான் என்னுவாங்க.
அப்படி சொல்லுவாங்க. ஏன் அப்ப இவ்ளோ கஷ்டப்படுறீங்கல்லவா?
பக்கத்தில் இருக்கிறவன் தான் வந்து நான் நல்லா துட்டு இருக்கும்போது வந்து நெருங்கி வந்து பழகுவான்.
ஆ.
கொடுக்கலன்னா ஒருத்தன் கூட பக்கத்தில் வரமாட்டாங்க.
ஆ. எத்தன வருஷமா வந்துட்டீங்க ஊர்ல இருந்து வந்து எத்தன வருஷம் ஆகுது?
எல்லாரும் நான் வந்து 2 வருஷம் ஆகுது.
2 வருஷம் ஆகுது. ஆ.
நானே இந்த கதை, கட்டுரைங்க, கவிதைங்க, கருத்துங்கெல்லாம் வந்து புத்தகமாக போடலான்னு வந்தேன்.
ஆ. புக்கா போடுறதுக்கு ஐடியா இருக்கு. ஆ, ஆ.
அது பதிப்பாசிரியர் யாருன்னு சரியாக கிடைக்கல.
ஆ, ஆ.
கொஞ்சம் டைப் பண்ணி, முதல்ல டைப் பண்ணி ஒரு புஸ்தகமாக பண்ணிட்டாக்கா அதுக்கப்புறம் லட்சம் புஸ்தகம் கூட போடலாம்.
டைப் பண்ணி அது புத்தகமாக போடுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க.
ஆ ஆ பதிவு பண்ணணும் முதல்ல.
Okay okay.
அந்த ஆளுங்க முதல்ல இந்த எழுத்து இதுங்கெல்லாம் டைப் பண்ணுறதுக்கு,
ஆ.
தமிழ் டைப்பிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
சரி சரி, பார்ப்போம், முயற்சி பண்ணுறேன் நான்.
அது
ஆ, ஏதாவது முடிஞ்சால் என்னால் முயற்சி பண்ணுறேன், பார்க்கலாம்.
டைப்பிங் யாருன்னா பண்ணுறாங்களா பாருங்க.
ஆ.
நிறைய புஸ்தகம் இருக்குது, கருத்துங்க நிறைய இருக்குது.
சரி சரி. ஓகே ஓகே, என்னால் முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணலாம். சரி ஐயா, வரேன்.
டைப் புஸ்தகம் போடுறதுக்கு யாருன்னா போடுறாங்களா பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருந்தால் சொல்கிறேன். ஆ.
யாராவது எழுத்து டைப்பிங் பதிவு பண்ணுறதுக்கு ஆள் இருந்தால் கொஞ்சம் கம்மி ஜாஸ்தியாக பேசி ஒரு புஸ்தகமாக போடலாம்.
ஆ. ஆ ஆ. சரி சரி, முடிஞ்ச அளவு நான் ட்ரை பண்ணுறேன்.
ஆ செய்யுங்க, அதுதான் செய்யுங்க.
சரிங்க சரிங்க.